ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னால் சாதிக்க முடியாததுன்னு எதுவுமே இல்லை. உன் சோதனைகள் எல்லாமே உன்னை உத்வேகப்படுத்தி சாதனை படைக்க உன்னை தூண்டுவதற்காகத்தான் அனைத்தையும் இந்த சாயி செய்தேன். என் தங்கமே, உன்னுடைய உண்மைத்தன்மை எனக்கு புரியாமல் இல்லை. நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் தரப்போகிறது. சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கை முழுவதும் கவலைப்பட்டுக்கிட்டுத்தான் இருக்கணும். உன் வாழ்க்கையில் அனுபவித்திருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே காணாமல் போய்விடும். கவலைப்படாதே. எந்தவித குழப்பமும் வேண்டாம், எந்தவித கலவரமும் வேண்டாம். புத்துணர்வோடு வாழச் செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்ச்சியோடு செய். அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னால் எதுவும் செய்ய முடியும். நல்லதை எதுனாலும் உன்னால் உடனடியாக செய்து முடிய முடியும். உன்னுடைய சூழ்நிலைதான் எதையும் செய்ய உன்னை தூண்டுது. ஒரு சிலதை நீ செய்யக்கூடாதுன்னு வச்சிருப்பான் கடவுள். உன் எண்ணத்தை ஆண்டவன் நிஜமாக்கி காண்பிப்பான். எல்லோரும் சொல்லி நீ கேள்விப்பட்டிருப்பாய் தானே, எண்ணம் போல் வாழ்க்கை அமையட்டும்னு. அது எவ்வளோ பெரிய உண்மைன்னு உனக்கு தெரியும் தானே. உன்னுடைய எண்ணம் சுத்தம் இருந்ததுனால அந்த கரை உன்னட்ட படலை. உன்னுடைய எண்ணங்களை அந்த ஆண்டவன் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவனுடைய ஆசைகள் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கிறது. சோதனை வருவது இயல்புதானே. அந்த சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை. இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லை. இனி எல்லாமே உன் கையில் தான் இருக்கிறது. அதனால் நீ எப்போதும் ரொம்பவே ஜாக்கிரதையாகத்தான் இருக்கணும். பிரச்சனை சின்னதாக இருக்கும்போதே நீ சரி பண்ணிட்டீன்னா பிரச்சனைங்கிற இந்த வேறு அதுக்குள்ளே வேறுன்றாமல் இருக்கும். வேர் சின்னதாக இருக்கும்போது எவ்வளவு சுலபமாக பிடுங்கி விடலாம். ஆனால் மரமான பிறகு அதை உன்னால் பிடுங்க முடியுமா? புரிஞ்சு நடந்து கொதங்கமே. இனி எல்லாமே உன் கையிலே தான் இருக்கிறது என்று சொன்னேன். இதனால் தான் தங்கமே, கோபப்படாதே. கோபத்தில் உன்னையே நீ எரிச்சுக்கிடணுமா? எந்த நெருப்பு இருக்குல்ல, அது உன் கோபம் மாதிரி. எந்த கோபத்தோட வெளிப்பாடு நீ உன்னோட இதயத்தை கோபங்கிற நெருப்பில் எரிக்கிறாய். அதுக்கு எவ்வளோ வலிக்கும். அதை நீ கடினமாக்குகிறாயே. ஏன் தங்கமே ஒரு சில நேரத்தில் இப்படி ஆகிவிடுவாய் என்று எனக்கே தெரியவில்லை. கோபம் அழிவை கொடுத்துவிடும். கவலைப்படக்கூடாது. நீ கவலைப்பட்டால் உன் உடம்புதான் கெட்டுவிடும்.
அனைவரையும் அனுசரித்து செல். எல்லாத்தையும் கடந்து செல். அவர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்று நினைக்காதே. உன்னை மீறி ஏறி செல்பவர்கள் சறுக்கி விழுவார்கள், கல்லடிபட்டு விழுவார்கள், கல்லடிபட்டு சின்ன பின்னம் ஆவார்கள். ஆனால் அது இவர்களுக்கு தெரியாது. தான் செய்வது தப்பு என்று எப்போதும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். உன்னை மீறி, உன் தகுதிக்கு மீறி உன்னை விட்டு மேலே செல்வார்கள். அதை அவர்கள் துச்சமாக எண்ணித்தான் செல்வார்கள். அது தப்பு என்று அவர்களுக்கே தெரியாது. தப்புன்னு தெரியாத தப்பான மனிதர்களை நீ ஏன் யோசித்து கொண்டிருக்கிறாய்? தப்பான மனிதர்கள் மட்டும்தான் தப்பு செய்வார்கள். தப்பை உணராத மானிடர்கள், மூடர்கள், முட்டாள்கள். முட்டாள்களுக்கு உன்னையே கோலாக எடுத்துக்கொள்ளலாமா? இணையாகுமா? இல்லையே. உன்னுடைய நிலைமை என்ன? அவர்களுடைய நிலைமை என்ன? அவர்களுடைய நிலைமை பார்ப்பதற்கு இப்போது வேண்டுமானால் நல்லா இருக்கலாம். ஆனால் அவர்கள் மண் வீடு, நீ வாழ்வதோ பொன்னான வீடு, பொன் வீடு. கெட்ட எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கெட்ட எண்ணத்தோடு வாழ்ந்தவர்கள் எந்த பிரச்சனையும் வராது என்று நினைக்கிறார்கள். வந்தால் போகாது. அந்த அளவுக்கு பிரச்சனை கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு இருக்கும். விதை விதைக்கும் போதே அறுவடைக்கு காலம் குறித்து விடுகிறார்கள். அது சாதாரண வயலாக இருந்தாலும் சரி, சாமானியன் வாழ்வாக இருந்தாலும் சரி, விதிப்படி தான் நடக்கும். வர்றவங்க எல்லாரும் ஒரு நாள் போய்த்தானே ஆகணும். பிறப்பு இறப்பு உன் கையில் இல்லை. வாழக்கூடிய இந்த சின்ன வாழ்க்கையில் ஆனந்தத்தோடு வாழ்றதான் நல்ல வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை. கடவுள் தந்த வாழ்க்கையை என்னைக்கா இருந்தாலும் அவன் எடுத்துக்கிடுவான் அப்படின்ற எண்ணத்தோடு நீ வாழ்ந்தேன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதுபோல்தான் கடவுள் பார்த்து கொள்வார் என்று பொறுப்பை விட்டுவிடு. நீ இருக்கிறாய், நீ பார்த்துக்கொள் என்று விட்டுவிடு. நிச்சயமாக உன் மனமானது தெளிவு கிடைக்கும். உனக்காக நான் இருக்கிறேன் தங்கமே, கவலையே படாதே, பொறுமையாக இரு. எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் காலம் வரும், நேரம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி பலனடைய போகிறது. நாளை காலை விடியலில் இனி உனக்கான எல்லாம் வரிசையாக குவியப் போகிறது. நீ என்னை தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டாம், அதற்கான அவசியம் இல்லை. உனக்கு தேவையான அனைத்தும் என்னுடைய அருளால் உன்னை வந்தடையும். வெற்றி என்பது நான் தரும் பரிசு தங்கமே. தோல்வி என்பது கடந்தால் தான் பரிசு கிடைக்கும்.
வெற்றி என்பது கடவுளுடைய பரிசு, தோல்வி என்பது கடவுளுடைய சோதனை. இந்த சோதனையை கடைந்தால்தான் பரிசு கிடைக்கும், பெரிய பெரிய வெகுமதி கிடைக்கும். இப்போது நீ தோல்வியினை கடந்து விட்டாய். இனி நீ வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறாய். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க முடியாமல் திணறுகிறாய். கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்று பாரமாக இருக்கலாம், அல்லது அது நல்ல பாடத்தை கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம். அதை நீ சரியாக புரிந்து கொள்ளணும் தங்கமே. உன் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் நாடி போகாதே. என்னை சப்தமிட்டு கேள், என்னிடம் சப்தமிட்டு கேள். சப்தமிட்டு நீ மண்டியிட்டு கேட்கும், ஆழ் மனதிலிருந்து கேட்கும். எதுவென்றாலும் நிறைவேற்றப் போகிறேன். இன்று என்ன வேண்டுமோ கேள், நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். இப்போது இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய விடியலில் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. உன் மனமானது கலக்கமில்லாதது, கபடம் இல்லாதது. என் பிள்ளையின் மனது பால் போன்றது. என் பிள்ளைக்கு வீட்டில் அற்புதம் நடக்கப் போகிறது. மிக கஷ்டப்பட்டு விட்டாய். உனக்கு நான் இருக்கிறேன், கவலையே படாதே. கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டால் உடம்பு கெட்டு போய்விடும். உடம்பு கெட்டுவிட்டால் ஆரோக்கியம் இல்லாமல் உன்னால் எதுவும் செய்ய முடியாது. இப்போது நிம்மதியாக தூங்கு. நான் இருக்கிறேன், உனக்கு வெற்றி நிச்சயம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.